இதுதான் இன்னைக்கு நம்மளோட சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். இந்த ஷேப்லலாம் வாங்கி நம்மளால சாப்பிட முடியுமா? இதெல்லாம் வாங்கினா யாருக்காவது கொடுக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. ஓகே, அழகா பேசுறாங்க இந்த பாட்டி. அவங்க கூட கூட கொஞ்சம் நின்று பேசலாம் போல தான் இருக்குது இது. ஸோ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ ஓ சூப்பர். வணக்கம் சகோதர சகோதரிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நீங்களாம் அட்டகாசமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்னைக்கு என்னன்னா, இந்த நாள் நம்மளோட நாள். ஏன்னு சொன்னா இன்னைக்கு வீட்டில் இருந்து யாரும் வரலங்க, எல்லாம் படுத்து தூங்குறாங்க, நாங்கள் ரெஸ்ட் எடுக்க போறோம்னு சொல்லிட்டு. ஆ, இதை கேட்கும்போது என்ன ஒரு சந்தோஷமா இருக்கு அந்த கரடிக்குன்ற மாதிரி தான். இன்னைக்கு நான் மட்டும் தனியாக போக போறேன். தனியாக இங்கேருந்து போயிட்டு ஃபர்ஸ்ட்டு அந்த ப்ராகோட மெயின் ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து ஒரு அன்லிமிட்டெட் பாஸு பிடிச்ச மாதிரி எல்லா இடத்துக்கும் சுத்த போகிறேன் நான். அதில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு என்னன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இங்கே வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட் ஒன்று இருக்குங்க. அந்த ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் போயிட்டு ஒன்று சொவீனியர் வாங்கணும். ரெண்டாவது இங்கே வந்து காலங்காத்தால என்ன பண்ணுவாங்களாமா, கொஞ்சம் ஐ மீன் இந்த ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கூட இங்கே விற்பாங்களாமா. அது ஒன்று, அந்த ரெண்டும் பார்க்கணும். இதுதான் நம்மளோட அஜெண்டா. இப்போ நம்ம அப்படியே ஸ்லோவாக போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இங்கே ஒன் டே பாஸு இந்த ப்ராகோட மெயின் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம வாங்குவோம். சரிங்களா? அப்படியே வாங்க. காலங்காத்தால இன்னைக்கு இங்கே சண்டேங்க, ரோட்டில் டிராஃபிக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே உங்களுக்கு மு இங்கே உங்களுக்கு முன்னாடி ஒரு கார் போகுது பார்த்தீங்களா? இதோ இந்த கார் தாங்க, நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். ஓகே, இந்த கார் பார்த்தீங்களா? இந்த கார் என்னன்னா நம்ம இந்த பார்க்கிங்கை மெயினாக யார் யாரெல்லாம் வந்து அந்த பார்க்கிங் லேனுக்குள்ளே பார்க் பண்ணல, செகண்டு யாரெல்லாம் வந்து அந்த parking lane I mean parking லேனுக்குள்ளே park பண்ணல, அது ஒரு கேட்டகரி. இன்னொன்று வந்து பார்க்கிங்கே இல்லாமல் இருக்கும், நோ பார்க்கிங்கு, அங்கே கொண்டு போயிட்டு பார்க் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அந்த ரெண்டு கேட்டகரியும் அந்த மேலே சென்சார் மாதிரி இருக்குது. அதை வச்சு என்ன பண்ணுவோமா, சென்சார் அண்ட் கேமரா என்ன இருக்குன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அது அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஐ மீன் இந்த கார் போகும், இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் அதுவே என்ன பண்ணும், கேப்சர் பண்ணிக்கும், வீட்டுக்கு ஃபைன் போயிடும். அப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்களாமா அந்த ஊரில். நேற்றுக்கு நாம் ஒரு டாக்ஸியில் போகும்போது அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட நான் கேட்டேன், அப்போ அந்த விஷயத்த நமக்கு சொன்னாருங்க. இங்கே பாஸு கூட வாங்குறது செல்ஃப் வெண்டிங் மிஷின் தானாமா. அந்த செல்ஃப் வெண்டிங் மிஷினில் லைக் தேர்ட்டி மினிட்ஸ்க்குன்னு ஒரு பாஸ் இருக்குமாமா, அப்புறமா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குன்னு ஒரு பாஸ் இருக்குமாமா, அப்புறமா ஒன் டே ஃபுல்லாக ஒரு பாஸ் இருக்குமாமா. ஸோ நம்ம இன்றைக்கி அந்த ஒன் டே பாஸ் தான் எடுக்க போகிறோம். அந்த செல்ஃப் வெண்டிங் மிஷின் எங்கே இருக்குன்னு தான் நான் தேடிட்டு போகிறேன். வாங்க அப்படி போகலாம்.
மஞ்சள் கலரில் அந்த மிஷின் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உள்ளே போகணுமா இல்லை வெளியே வச்சு எடுக்கலாமான்னு தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கேட்போம். உள்ளே போய் பார்ப்போம், அதான் பெட்ரு. ஆனால் எனக்கு வெளியே ஒன்றும் இருக்க மாதிரி ஒன்றும் தெரியல. பிரஹா ஹவ்னி நட்ராஜி, இந்த பேர் கரெக்டானு தெரியல. இப்போதைக்கு நான் இடம் பேர்
Se může změnit. Vlak je ohrožen z důvodu technické závady na
கிடைச்சி. அங்கே பார்த்தீங்களா அந்த மஞ்சள் கலர் மிஷினு, அதுதான் அதுதான் நம்ம தேடி போகிறது.
Vlak R G číslo třináct padesát tři dopravce Regiojet do stanice Pardubice hlavní nádraží, Brno hlavní nádraží, Břeclav a Wien Hauptbahnhof s v devět hodin dvanáct minut bude přistaven nádraží číslo čtyři severní část.
Right, அவ்வளோதான். ஆங்கிலம் டிக்கெட்டை வாங்குங்கோ. சொன்ன பார்த்தீங்களா, முப்பது நிமிஷம் நாலு ஜோன் தொண்ணூறு நிமிஷம்.
The train R J one three five three, operated by RegioJet to Pardubice hlavní nádraží, hlavní nádraží, Břeclav and Wien departing oh nine twelve ready at platform number four, north section.
நமக்கு வந்து Prague full price, Prague plus suburbs, suburbs of Prague. நம்ம என்ன பண்ணலாம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் வாங்குவோம், ஒன்று போதும். Mode of payment cash. நூற்றி இருபது இருக்குமா?
Vlak Eurocity.
இருபது முடிஞ்சுச்சு. இனிமேல் நம்ம ராஜா தாங்க. அடிச்சாச்சு பாஸு. அப்புறம் என்னன்னா, இன்னொன்று என்ன தெரியுமா கேள்விப்பட்டாங்க, இந்த டிக்கெட்டை நம்ம மியூனிக்கில் வேலிடேட் பண்ணணும் தெரியுமா, அதே மாதிரி நம்ம வேலிடேட் பண்ணிட்டு தான் போகணுமாமா. இன்கேஸு வேலிடேட் பண்ணாமல் போய் நம்மளை யாராவது பிடிச்சாங்கன்னா இங்கே ஃபைன், சரியான ஃபைன் நான் கேள்விப்பட்டேங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல. மேபி இது பேமெண்ட்டாக இருக்குமோ. The ticket issued by this machine is valid from the time issued. Okay, இந்த மிஷின்லேருந்து நம்ம எடுத்த டிக்கெட்னா நமக்கு வேலிடேட் பண்ண தேவையில்லை போல். பட் ஆனால் நம்ம இங்கே வேலிடேட் பண்ணிக்கலாம். வேலிடேட் ஆச்சு. ஒம்பது எட்டுக்கு நம்ம இங்கே வேலிடேட் பண்ணியிருக்கோம். ஓகே, என்னது நான் வந்து ஒரு மார்க்கெட் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட் போகிறதுக்கு ஈவன் தோ நம்ம இங்கேருந்து டிக்கெட் எடுத்தாலுமே நம்ம நடந்து தான் போகிற மாதிரி வருங்க. ஏன்னா அந்த சைடில் போகிறதுக்கு வேற ரெண்டு மெட்ரோ ரூட் இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கு லைக் இதுவும் அதுவும் சிங்க் ஆக மாட்டேங்குது எங்கேயுமே. பட் ஆனால் என்னன்னா ஒரு நல்ல விஷயம், ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் நம்ம நிற்கிற இடத்துல இருந்து. ஸோ அப்படியே நான் ஸ்லோவாக போகிறேன்.
ஆக்சுவலாங்க இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஊரில் ஜிபிஎஸ் இது நம்ம ஃபோனில் மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன். என்னன்னா நமக்கு ரூட் காமிக்கும் போது ரொம்ப சுற்றி காமிக்குது. ஈவன் தோ இது ஆக்சுவலாக வந்து நான் வாக்கிங் ரூட் தான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம போகிறது இங்கேருந்து இவ்வளோ தூரம் மட்டும்தான். பட் அது காமிக்கிற ரூட் பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் சுற்றி காமிக்குது. ஸோ இன்கேஸு நீங்கள் இந்த ஊருக்குலாம் எப்பமாவது வர்ற மாதிரி இருந்துச்சுங்கன்னா இருந்துன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களோட ஒரு செல்ஃப் ஹோம்ஒர்க்கும் பண்ணிக்கோங்க. Why because இங்கே ரூட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன காமிக்குது. மேபி இது கன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா போயிட்டு இருக்கு, அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம்னு எனக்கு தோணுது. பட் ஸ்டில் நீங்கள் ஈவன் தோ நீங்கள் ரூட் போட்டாலுமே கொஞ்சம் ப்ராப்பராக செக் பண்ணி போங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப சுற்றி ரொம்ப ரொம்ப சுற்றி போகிற மாதிரி வருது. அப்படியே பாருங்க, காலங்காத்தால அந்த தெருவில் யாருமே இல்லை. அப்படியே சென்டரில் நம்ம நடந்து போனோம்னா இந்த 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 கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக தெரியுதுங்க. அண்ட் சைடில் இருக்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐ மீன் நமக்கு நடந்து போகிறதுக்கு அந்த ஒரு ஹெவினஸே தெரிய மாட்டேங்குது. அண்ட் மொரோவர் இப்போ நம்ம போகிறது வந்து டவுன் ஹில் தான். ஸோ டவுன் ஹில்ன்றதுக்காண்டி இன்னும் நமக்கு பெட்டராக தெரியுது காலங்காத்தால நடக்கிறதுக்கு. சூப்பராக இருக்குது. லைக் இப்போ என்ன மணி இங்கே ஒம்போதே கால் ஆகுது கரெக்டாக. ஸோ அவங்க யாரும் இல்லாததுனால நம்ம நம்மளோட வேலையை காலையிலேயே ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு ப்ராப்ளி நம்ம டே லைட் கொஞ்சம் நல்லாவே என்ஜாய் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே நம்ம திருப்பி அந்த எக்ஸ்சேஞ்ச் பக்கமும் வந்துட்டோம். எக்ஸ்சேஞ்சில் ரேட் எவ்வளோன்னு கேட்டு போயிடலாம். டுவெண்ட்டி டூ பாயிண்ட் த்ரீ கொடுக்குறான். I think இங்கே எவ்வளோ கொடுக்குறான்னா எல்லா இடத்துலையுமே காமனாக எவ்வளோ தாங்க இருக்கும். முட்டாய்னா நம்ம ஊரில் என்ன ஷேப்பில் இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். முட்டாய்னா அது நம்ம ஊரில் என்ன ஷேப்பில் இருக்கும்? இந்த ஊரில் இந்த கடைக்குள்ள சும்மா ஒரு சொவினியர் பார்க்கலான்னு வந்தேங்க. அந்த டைமில் இந்த முட்டாய் நம்ம கண்ணில் மாட்டுச்சு. இந்த ஷேப்லலாம் வாங்கி நம்மளால சாப்பிட முடியுமா? இதெல்லாம் வாங்கினா யாருக்கு அது கொடுக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. கடவுளே கடவுளே. டைமு ஒம்பது நாற்பது காலையில். ஃபஸ்ட்டு நாள் நம்ம டூரில் ஆன் டைமுக்கு நம்ம யோசிச்சு வச்ச டைமுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். வந்து ஏதோ வந்தாச்சு. ஆக்சுவலாக இங்கே பாருங்க, இதான் வந்து இந்த Havels Market. எப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டுல இந்த இடத்துல இருக்காமா. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், அந்த மார்க்கெட் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். வாங்க அப்படியே போ. ஸோ நான் பார்த்ததுலேயே சொவினியர்ஸு இன்கேஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுங்களேன், எஸ்பெஷலி இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் அந்த மாதிரிப்பட்ட ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே எனக்குள்ள கொஞ்சம் சீப்பாக இருக்குங்க. இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அண்டு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த ஸ்டார் வார்ஸோட மியூசிக் வருது, ஹாரி பாட்டரோட மியூசிக் வருது. அது ஆக்சுவலாக டை ஏதாவது இருந்துச்சுன்னா குத்திக்குவோம் தெரியுமா, அந்த மாதிரி உள்ளது. ஸோ ஷூட்டர் கிளாஸு இது எல்லாமே வந்து நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். And beer bag key chain. Okay, so இதெல்லாம் வந்து இங்கே இருக்குங்க. ஜாமு, டாய்ஸு, ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஐட்டம்ஸ்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம்.
அடுத்தால சாக்லேட்ஸ்ன்னு நினைக்கிறேன். சாக்லேட் தான் அது, வெனிலான்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ மேபி இது சாக்லேட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட ஐட்டம்ஸு, சாக்லேட்ஸு, ப்ராக் புக்குன்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இல்லையாண்ணா? ஓகே, சாக்லேட்ஸு, மஷ்ரூம்ஸ் அதெல்லாம் அப்படியே இருக்குது. அப்புறமா இதுவும் வந்து ப்ராகு சாக்கோன்னு தான் போட்டிருக்காங்க. ஹனிங்க, இதெல்லாம் வந்து அவங்களோட ஹோம்மேடு ஒயினாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒயினா பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கிறது பாருங்க. ஹாட் ஹனி ஒயின் வேண்டாப்பா. ஸோ நமக்கு இதுதாங்க இங்கே. அங்கே வந்து மொத கடையில் இருபத்தஞ்சு போட்டிருந்தாங்க. இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாலருக்கு கொஞ்சம் கூட. அந்த மாதிரி நீங்கள் மனசு வச்சுக்கோங்க, ஒரு டாலருக்கு கொஞ்சம் கூட. Five plus one free bonus is not available when paying with credit card. Okay, കറങ്ങിട്ട് വരാട്ടാ.
ഏ പോണോ?
ജസ്റ്റ് ഒന്ന് കറങ്ങിട്ട് പ്രസില്ല. നിങ്ങൾ ഇവിടെ തന്നെ ഉണ്ടാവല്ലേ? ഇവിടെ ഇവിടെ എവിടെയെങ്കിലും ഉണ്ടാവും.
ആ, നിങ്ങൾ
ജസ്റ്റ് ഒന്ന് കറങ്ങിട്ട് വരാം. Okay okay okay. So நம்ம இங்கே ஒரு சேட்டா பார்த்தோம். அவங்க யூகே செட்டில்டு அம்மா. பரவாயில்லைங்க, செமையாக கம்பெனி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக அவருக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் என்னன்னா அவர் வந்து நம்ம கூட சேர்ந்து நம்மள மாதிரி சுற்றிட்டு இருக்காருங்க. சான்ஸே இல்லை. நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது, அதுவும் இந்த மாதிரி ஒரு டூரில் இருக்கும்போது ஒருத்தவங்க நம்ம ஊருக்காரங்களா இருந்தாங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல உங்ககிட்ட பேசுறதுக்கு. Fridge magnet,
Should be different. You must show me which one exactly.
Um let's say this one.
Sure. Thank you. It's twenty-five.
Twenty five.
Yeah, if you want, I have in here basket with this magnet with more uh, pictures.
Okay, welcome there. Yeah, பாருங்க, வரவேற்பெல்லாம் இருக்குது நமக்கு இந்த ஊரில். நம்மளும் போயிட்டு இங்கே ஃப்ரிட்ஜ் மேக்னெட் நம்ம சும்மா கேட்டு பார்க்கலாம். This one is forty
twenty-five.
twenty five. Oh, good. So here you have the prices. So uh, in case if I purchase more, can you give me some discount on this one?
If you buy five pieces, the sixth one is free every time.
Ah, good. அதுதாங்க ஆக்சுவலாக அது பெருசாக ஒன்றும் இல்லை, சேம் தான். அது அஞ்சு மேக்னெட்க்கு மேலே வாங்கினா ஒரு மேக்னெட் ஃப்ரீ. ஆமாம், ஃபைவ் மேக்னெட்ஸ்க்கு ஒரு மேக்னெட் ஃப்ரீ. அவ்வளோதான் இவங்களோட டிஸ்கவுண்ட்டு. ரேட்டில் ஒன்றும் கம்மி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆக்சுவலாக இங்கே நான் செக் பண்ண வரைக்கும் நமக்கு வந்து சீப்னா ஃபஸ்ட்டு மேக்னெட்டு ஒரு டாலர், அவ்வளோதான். டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ஒரு காசு. How much is this one, bro?
It's uh, forty.
It's forty. Thank you, bro. I will come back.
Okay.
Ah, thank you.
Welcome.
இது ஐம்பது, அது இதோட கம்மி. நம்ம அங்கே தான் போக போகிறோம். இது கொஞ்சம் ரேட்டு. எப்போவுமேங்க ஒரு சின்ன ஒரு, நீங்களும் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்க கடையை விட கொஞ்சம் உள்ள தள்ளி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய ஐட்டம்ஸு அவங்க வச்சுருக்க அந்த ஐட்டம்ஸோ இல்லை அதையோட பெட்டராக இருக்க ஐட்டம்ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா நீங்கள் என்ட்ரன்ஸில் இருக்க கடையை விட உள்ளே இருக்க கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக தான் ரேட்டு கிடைக்கும். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ஸ்ட்ரைட்டாக அந்த ஸ்ட்ராபெரி கடைக்கு போகலாம். இதுதான் இன்றைக்கி நம்மளோட சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். வாழ்க்கையில ஒரு தடவை.
No, Sparta vyhrála.
Can I take this? Yeah?
Mhm.
How much is it?
By weight.
ஆக்சுவலாங்க இது வந்து நூறு கிராம், ஓகேங்களா? கணக்கு வச்சுக்கோங்க. நூறு கிராம் வந்து பத்தொம்போதாமா. இது வந்து எனக்கு some what like two hundred இந்த ஊர் காசுக்கு சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏதோ ஒரு முந்நூறு கிராம் ஃப்ரூட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம முந்நூறு கிராம் ஃப்ரூட்ஸு உட்காந்து நம்ம சாப்பிடலாம் வாங்க. அழகாக பெஞ்சு போட்டிருக்காங்க. இது யாரோட கடையோ தெரியல, கடை மூடி வச்சிருக்காங்க. அதனால நம்ம அந்த கடை வாசல்ல உட்காந்து சாப்பிட போகிறோம். This is a chocolate.
Chocolate, Belgian, for kids.
Ah oh okay, for kids.
Yes.
It's very good. So very good. So this is also your shop?
Yes, yes, yes. It's waffle, waffles, traditional.
Okay, good
Traditional, different flavor.
good.
Different flavor. Chocolate, hazelnut, citron, orange. This cookies box.
This is cookies box.
Yes, yes.
Oh oh that's good. Ah, Astronomical clock.
Yes, yes, yes.
How much is it?
two hundred ninety-five. One moment.
Two hundred ninety five. இது எல்லாமே டின்னுங்க. நம்ம ஆக்சுவலாக நம்ம இதுன்னு நினச்சேன் நான், அட்டை பெட்டின்னு நினச்சேன். பட் ஆனால் அது டின்னு எல்லாமே. நம்ம திருப்பி இங்கே வருவாங்க. ஆக்சுவலாக நல்லா பேசுகிறாங்க. இங்கேருந்து ஏதாவது ஒன்றாவது வாங்கணும். அட்லீஸ்ட்டு இதுனா வாங்கிட்டு போகணும். நல்லா இருக்குல்ல? யாருக்காவது கிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குது. நூற்றம்பது போட்டிருக்காங்க. பார்ப்போம். I come back to you. I just thank you thank you bye.
Yes, yes, yes. Bye. Bye.
பரவாயில்ல. How you use this one? You put some nuts in
No, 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 no. No, this is that one, okay?
uh, this one?
Yeah, I'm, no.
No.
No open.
No open. Okay. Okay. So என்னன்னா பேசிக்காக இது வந்து ஆக்சுவலாக this is hazelnut, is it? Hazelnut?
I don't know.
Okay, உங்களுக்கு இங்கிலீஷ் பேர் தெரியல. பட் ஆனால் இது என்னன்னா, இது வந்து ஹேசல் நட்டுங்க. நம்ம அந்த ஹேசல் நட்டை இதுக்கு நடுவில் வச்சுட்டு அப்படியே திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன், உடையும். உள்ள இருந்து பருப்பு எடுத்து சாப்பிடலாம். அதுதான் வந்து அந்த ஒரு இது. பட் ஆனால் நல்லா இருக்குது ஆக்சுவலாக. அட்லீஸ்ட் சும்மா ஒன்றுமே இல்லாட்டினா கூடயுமே போயிட்டு டெக்கரேஷனுக்காக வச்சா கூடவுமே சூப்பராக இருக்கும். ஹேசல் நட்டோட அதை உடைக்கிறது ஐம்பது தான் போட்டிருக்காங்க. பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து மஷ்ரூம் ஷேப்பில் இருக்கிறது தான் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது. இது வந்து ப்ளம்ஸை ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் ஆக்சுவலாக ப்ளம்ஸு. இது ஆக்சுவலாக நம்ம சிப்ஸ் மாதிரி சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். தொண்ணூறு போ எயிட்டி நைன். ஓகே, அப்படின்னா இது வந்து விற்கிறாங்க இங்கே. அதே மாதிரி இதுவும் வந்து பொட்டேட்டோன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுன்னு தெரியுதா உங்களுக்கு? இது என்னன்னா நம்ம இது நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஆக்சுவலாக என்னன்னா நம்ம சூடாக நம்ம ஏதாவது கீழே வைப்போம் தெரியுமா? அது வைக்கும்போது ஏதாவது மேட்டு இல்லாட்டினா ட்ரே மாதிரி ஏதாவது போட்டு வைப்போம்ல, அதுக்கு பதிலாக நம்ம இது போட்டு இதுக்கு மேலே வைக்கலாம்னு நினைக்கிறேங்க. கீழே வந்து ப்ளைவுட்டோட ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து குட்டி குட்டியாக வுட்ஸ் எல்லாம் சாப் பண்ணி சாப் பண்ணி சாப் பண்ணி அப்படியே வச்சுட்டு இங்கே வந்து த ப்ராகோட அந்த சார்ல்ஸ் பிரிட்ஜை கவர் பண்ண ஒரு எம்ப்ளம் மாதிரி வச்சு இதில் அப்படியே அமுக்கியிருக்காங்க. ஐ மீன் லைக் சூடு வச்சு இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பிரஹான்னு எழுதியிருக்காங்க. ஸோ இதுதான் அது. இது வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி. இது வந்து handicrafts.
No problem.
Thank you.
Uh-huh.
Ah, this is very good.
Yeah, it's a Solnička, salt, salt and pepper.
பார்த்தீங்கல்ல பனிமூஞ்சி, இது என்னன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டுங்க.
Yeah, salt, pepper.
Salt pepper.
Yes.
நான் தாங்க தப்பா சொல்லிட்டேன். ஆக்சுவலாக சால்ட் பெப்பராங்க. குருவட் செட் இது. ஓ, இதுக்குள்ள சால்ட்டு இல்லாட்டினா பெப்பர் போட்டு வச்சுக்கலாம். அப்புறமா கீழே இந்த மூடி இருக்குல்ல, இந்த மூடியை வச்சு அப்படியே நம்ம அழகாக மூடி வச்சுக்கலாங்க. இது மாதிரி தாங்க நம்ம மஷ்ரூம் பார்த்தோம் தெரியுமா? மஷ்ரூம் மாதிரி இதுவுமே வந்து இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள வந்து ஆக்சுவலாக நட்டு வச்சுட்டு இதுக்குள்ள அப்படியே நம்ம இதை சுற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அது போயிட்டு என்ன ஆகுமா, உடையுமாமா. இது ஆக்சுவலாக வந்து நெட் கிராக்கரு. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த
No, no, no.
User friendly தெரியாம சொல்லேன். ஆக்சுவலாக இது குழந்தைங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்க சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்காக அவங்க வாயில வச்சா கூட பிரச்சனை இல்லை, இது மரம் தானே. ஸோ அந்த மாதிரி இது லைக் ஸ்பூன்ஸு. இது ஆக்சுவலாக like of soup spoon, soup spoon அந்த மாதிரி. மசாலாஸ் வந்து இதான் நினைக்கிறேன், ஸ்பைசி குலாஷ். ஸோ இதெல்லாம் ஒன்று. இது பெப்பருன்னு நினைக்கிறேன், பெப்பர் தான். What this one?
Pepper, pepper, red.
Pepper. Ah, red pepper. Very good, very good.
So இவங்க இதெல்லாம் செல் பண்ணுறாங்க. So one sixty five sixty five okay
Yeah, sixty-five or three euro.
three euro okay. அழகாக பேசுகிறாங்க அந்த பாட்டி. நம்ம கூட கூட கொஞ்சம் நின்று பேசலாம் போல தான் இருக்குது. இதுனா நம்ம அந்த மெஷர் பண்ணுவோம் தெரியுமா, அந்த சுகர் எல்லாமே இந்த பேக்கிங் கியூப்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இது நம்ம பின்னாடி அப்புறமா வருவோம்.
Quem é o amor da mami?
This this is what?
Matilde. Matilde também
Huh?
This what?
This um, wine.
Wine wine wine.
Yes, yes.
Ah நம்ம இந்த வைன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த கார்க்கு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா திருப்பி உள்ளே வைக்க முடியாது.
Con. Yes. Wine. Uh-huh, uh-huh.
அதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஒயினோட கார்க்கு திருப்பி மூடுறதுக்காக இவங்க அந்த கார்க்கு செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதே மாதிரி டோஸ்ட் திருப்பி, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்பேட்டுலா அதெல்லாம் வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஓகே, நம்ம அவங்ககிட்ட thanks சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போவோம். Thank you.
Yeah, yeah. Ciao. Bye.
So demonstrate பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ ஓ Super.
Finish.
நீங்கள் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக உள்ளேருந்து அந்த ஹேசல் நட் தாங்க, அதையும் எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், அதை சாப்பிட்ருவோம். This one is how much?
This is one hundred with Prague, without Prague fifty.
Oh okay okay. சும்மா இல்லைங்க, இந்த ப்ராகோட சிம்பிள் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நூறாமா, அது இல்லாமல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து இதுக்கு வந்து எவ்வளோ சொன்னாங்க, ஐம்பது. நான் என்ன பண்ணேன், நான் பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சுங்க, அந்த கடைக்குள்ளே நான் வந்தேன். அந்த கடைக்குள்ளே நான் நம்ம வெளியே வந்து இந்த இது பார்த்தீங்கல்ல, இந்த மிரரோட ரேட்டு வந்து வெறும் ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க, இங்கே நூற்றி முப்பது போட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே பாருங்க நூற்றம்பது போட்டிருக்காங்க, அதோட இது மூணு மடங்கு ஜாஸ்தி போட்டிருக்காங்க, மனசாட்சியே இல்லாமல். அது இது வந்தாங்க டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பார்த்தோம், முப்பத்தொம்போது. நம்ம என்ன பண்ணலாம், கடை விட்டு எக்ஸிட் ஆகலாம். இது வந்து இங்கே இருக்க ஒரு மார்க்கெட்டுங்க. இங்கே பாருங்க, ஒரு கிலோ காலிஃப்ளவர் ஐம்பத்தஞ்சு ரூபா, சரி முப்பத்தஞ்சு ரூபா. நான் இது கேபேஜ்னு நினைக்கிறேன். அண்ட் இது வாழைப்பழம். இதெல்லாம் வாழைப்பழம்லாம் மேக்ஸிமம் வந்து இம்போர்ட்டடாக தான் இருக்கும். இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ நாற்பது போட்டிருக்காங்க, ரெண்டு டாலரு. நம்ம ஊர் காசுக்கு நூற்றி அறுபது அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. பார்கெயின் பண்ணுவோமா? பார்கெயின் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக நம்ம இப்போ பார்கெயின் பண்ணுவோம். Please, I take home. What is the last price you give me this one? I'm your first customer.
Five, one more, one free, six together.
I take ten piece.
Then two.
Two free. You no no reduce the price.
Two free. No, all present.
<laughs>
All this, all free.
Okay.
Okay, nice.
So I take eight. You give me two free?
Uh, eight? No. Ten, two free. Ten.
Eight no two free. ப்ரைஸாக தான் இருக்குது. நான் சும்மா பார்கெயின் பண்ணிட்டு இதுக்கு I take Ten pieces.
Nice.
Okay.
Okay. Milk dark.
Both, both, both. இங்கே சிக்ஸ் சிக்ஸ்.
Six and six. Nice.
பரவாயில்ல. ஆக்சுவலாக ரொம்ப பார்கெயின் பண்ணால் ரொம்ப ஒரு மாதிரி தப்பாக போயிடும். அண்ட் அவங்க டீசெண்டாக இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இங்கே விட்டு போகிற சீரியஸாங்க, இந்த ஆக்சுவலாக நான் அது ரெக்கார்ட் பண்ண விரும்புகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல விட்டு போகிற ஒரு சுவடு இருக்குல்ல, நம்மளோட ஒரு கால் தரம் ஆஸ் அன் நம்ம ஊருக்காரங்க, நம்ம திருப்பி நம்ம நம்ம இல்லாட்டினா கூட வேற யாராவது இங்கே வந்தாலுமே இப்போதான் வந்து நமக்கு உண்டான ஒரு ரெஸ்பெக்ட் நமக்கு இந்த ஊரில் கிடைக்கும். நம்ம ரொம்ப ஒரு சீப் ரேட்டில் பார்கெயின் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் போயிடுவேன், இன்னொருத்தர் வருவாங்கல்ல, அவங்கள வந்து இவங்க கொஞ்சம் மட்டமாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் ரொம்ப பார்கெயின் பண்ண விரும்பலை. ஸோ அவங்க சொன்ன ரேட்டு, அவங்க சொன்ன ஒரு ப்ரைஸு கொஞ்சம் டீசெண்டாகவே இருக்குது. ஸோ அப்படி வாங்கிட்டு போயிடுவோமே. ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, இந்த சிஸ்டர் வந்து ஆக்சுவலாக வந்து உக்ரைன்காரங்களாமா, சரிங்களா? இவங்க ஃபேமிலி தான் வந்து, இவங்க ஃபேமிலியெல்லாம் இங்கே இருக்காமா. அண்ட் இவங்களோட தாத்தா மட்டும் உக்ரைனில் இருக்காங்களாமா. அண்ட் இவங்ககிட்ட எனக்கு ஜாஸ்தி பார்கெயின் பண்ண தோணவே இல்லைங்க. அவங்க சொன்ன அதே ரேட்டு அதே ப்ரைஸு அப்படி நான் எடுத்துக்கிட்டேன். அண்டு உங்களுக்கு புரியுது இல்லை, ஆக்சுவலாக அந்த ஒரு சின்ன ஒரு சென்டிமெண்ட் இருக்க தான் செய்து உள்ள. யாராக இருந்தால் என்னங்க, ஒருத்தவங்க கஷ்டப்படுறவங்க கிட்ட வந்து எவ்வளோத்துக்கு நீங்கள் பார்கெயின் பண்ண முடியும்? அவங்களும் வந்து கொஞ்சம் லைக் எப்படி சொல்கிறது, எப்படி இருக்கீங்க, உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது, all is fine, actually nothing need to be worry, only my grandfather is grandfather is back in Ukraine, we are settle down in Czech அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சி ஒரு சைடில் புரியுதுங்க. ஸோ ரொம்ப பார்கெயின் பண்ணல, உங்க சொன்ன ப்ரைஸ்க்கு அப்படின்னு நான் வாங்கிட்டேன். மேபி முடிஞ்சுங்க நம்மளோட சோவியனே பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சுச்சு. ஆக்சுவலாக நான் பார்த்ததை வாங்கலை, நான் ஐ மீன் நான் உங்களுக்கு காமிச்சதை வாங்கலை, அதை விட்டுட்டு வேற ஒரு சில ஐட்டம்லாம் வாங்கினேன். அண்டு அப்புறமா நான் காமிக்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா ஒரு twenty minutes twenty five minutes பக்கம் இந்த ஒரு கடையிலே நான் வந்து ஒரு பர்ச்சேஸ்க்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். ரஃப்லி அரௌண்ட் எயிட் ஹண்ட்ரட் பக்கமாக யூரோஸ், எயிட் ஹண்ட்ரட் பக்கமாக இந்த ஒரு க்ரௌன்ஸ் ஆச்சு. ஸோ இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ரவுண்டு இந்த மார்க்கெட் திருப்பி ஒரு தடவை அடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், வேறு இடத்துக்கு போக போகிறோம். நான் அங்கே போகிற வழியிலே இங்கே வேறு ஏதோ ஒரு கேலரி மாதிரி இருக்குது, உள்ளே போய் கேட்டு பார்க்குறது என்னன்ட்டு. Excuse me.
Yes.
Morning.
Good morning.
What is its uh, inside?
Yeah, it's a Banksy exhibition, graffiti art.
Uh, Exhibition.
Yeah, exhibition.
Can I just uh, have a...
You have to pay to go inside.
How much is that?
For one adult, three hundred sixty.
Okay. There is only the art exhibition, is it?
Yeah, it's all about Banksy. There is some description if you are interested.
Uh, oh, that's okay. Thank you. Thank you. Yeah.
சும்மா ஒரு ஆர்ட் எக்ஸிபிஷன் ஆமாம். உள்ளே போகிறதுக்கு முந்நூற்றி அறுபது க்ரௌன் கேட்குறாங்க, தேவையில்ல. ஸோ இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஒரு ட்ராம் பிடிக்க போகிறோம். ட்ராமை பிடிச்சிட்டு நம்ம வீட்டு பக்கம் போக போகிறோங்க. அங்கே வீட்டில் அவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்களாமா. ஸோ நான் ஜஸ்ட்டு ஒரு ட்ராம் ஏறுறதுக்காக ஒரு ட்ராம் ஸ்டேஷன் பக்கம் போக போகிறேன்.
நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டே பாஸ் வச்சு ப்ராக்ல எஃபெக்டிவாக எப்படி நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். எப்படின்னா லைக் ட்ரெயின்னாலும் சரி, ட்ராம்னாலும் சரி, அது இல்லாமல் சைக்கிளுக்குன்னு சொல்லிட்டு இவங்க தனியாக ஒரு ஒரு சிக்னல்லையும் பார்க்கிங் வச்சுருக்காங்க. அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த ஊரில் இருக்க விந்தாஜ் மாடல் கார் கலெக்ஷன்ஸ் அதை கொஞ்சம் பார்க்க போகிறோங்க. So stay tuned for the next video. கூடிய விரைவில் நம்ம அடுத்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.